தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இதான் வெங்காய கட்டிங். பாருங்க, இங்கே பாருங்கள், வெங்காயத்தை நான் இப்போ போட்டுட்டேன். உள்ளே போட்டுட்டு இங்கே பாருங்க, இதை வச்சு மூடி இப்படி வச்சு மூடிட்டு இப்படி வச்சுட்டு இதை இப்படி கட் பண்ணோம்னா, இப்படி வெங்காயத்தை கட் பண்ணோம்னா அருமையாக கட் பண்ணி கொடுத்துரும் பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் எவ்வளோ சூப்பராக கட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? இந்த பிளேடு ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். கையில் நம்ம கழுவும் போது பத்திரமா கழுவிக்கிறணும். இதான் வெங்காய கட்டிங். இப்போ வெங்காயம் போட்டு எடுத்துருக்கோம் பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ வெங்காயம் போட்டு எடுத்துருக்குறோம். ஒரே சைஸாக இருக்குது பாருங்கள். வெங்காயம் பாருங்கள், ஒரே சைஸாக கட் பண்ணி கொடுத்துருக்கு. பாருங்க, இந்த வெங்காயத்தை இப்போ ஒரு பிளேட்டில் இப்படி மாற்றி வச்சுக்கிடுவோமே. நம்ம காலையில் குழம்புக்கு தேவையான 2-3 குழம்பு கூட்டு பொரியல் செய்வோம். அதுக்கு இது மாதிரி மொத்தமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு எல்லாத்தையும் செஞ்சிடலாம். இப்போ இந்த வெங்காயம் நம்ம கட் பண்ணிட்டோம். அதில் இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு பாருங்களேன். பாருங்க, வெங்காயம் சூப்பராக இருக்குது பாருங்கள். வெங்காயம் அருமையாக இருக்குது. ஒரே மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம், இந்த பிளேடை மறுபடியும் ஜாயின் பண்ணிவிட்டு பிளேடை பாருங்கள், 3 பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த பிளேடை இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இதை இப்படி வச்சுட்டு இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு பாருங்கள், சுடுதண்ணியில் போட்டு இதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த காலிஃப்ளவர் வந்து இப்போ இதை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த காலிஃப்ளவரை இதில் கட் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ இந்த பிளேடு இதில் ஜாயின் பண்ணிட்டோம். அதில் வச்சு இப்போ இந்த காலிஃப்ளவர் இதில் அள்ளி போடுவோமே பாருங்கள். காலிஃப்ளவரை இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டோம். இதில் போட்டோம். போட்டுட்டு இந்த மூடியை போட்டு இப்படி மூடிடுவோம். மூடிட்டு இந்த ஜாயின் போட்டு இதை வச்சு போட்டு வச்சுட்டு இதை இப்படியே நம்ம நல்லா அழுத்திட்டேன். இங்கே வரேன். இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அழுத்தியாச்சுன்னா இந்த பட்டன் பாருங்கள், அதில் பட்டன் இருக்குது பாருங்கள். இதை இப்படி இதை நல்லா அழுத்தியாச்சுன்னா இந்த பட்டன் அதை எடுத்தோம்னா இது வந்து வந்துடும். இப்போ வச்சுட்டோம் பாருங்கள்.
இது மாதிரிக்கே ஈஸியாக இருக்குது, அழுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு வயசாகி போச்சு, கையில் சத்து இல்லாதனால நான் ரெண்டு கையால் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. பாருங்கள், இதை எடுத்துட்டோம். இப்போ பார்ப்போமா? இங்கே பாருங்களேன், அருமையாக காலிஃப்ளவர் கட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குப்பா, அருமையான கட்டிங், காலிஃப்ளவர் கட்டிங் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் கூட ரெண்டு சுற்று போட்டுக்கிறோமே. நம்ம இந்த காலிஃப்ளவர் முட்டை போட்டு தான் பொரியல் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதை வச்சு இன்னும் ரெண்டு சுற்று போடுவோமே, ஆற்றிக்கிறோமே. இப்போ எங்கே இந்த ஒரு அந்த பட்டனை செய்தோம்னா இதை எடுத்துக்கிறோம். திரும்ப அந்த பட்டன் இங்கிட்ட வச்சோம்னா அழுத்திடும். இந்த பட்டனை இப்படி வச்சிட்டோம்னா வெறும் பாருங்கள். இப்போ இதை எனக்கு கையில் பேலன்ஸ் இல்லை, அதனால வந்து நான் ரெண்டு கையில் செஞ்சிட்ருக்கேன். அருமையான மெத்தடு பாருங்கள். இது கிடைக்கிது, கடைகளில் கிடைக்கிதுன்னு நேற்று வாங்கிட்டு வந்தோம். இந்த வெங்காயம் கட்டிங் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்களேன். ஒரே மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். பிளேடு பத்திரம் கையில் பட்டுக்கிற கூடாது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது பிளேடு. கழுவும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கழுவணும். இப்போ வந்து நம்ம இந்த காலிஃப்ளவர் பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ நைஸாக கட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்களேன். இந்த காலிஃப்ளவரு பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் போட்டு தான் நம்ம முட்டையும் காலிஃப்ளவர் போட்டு செய்ய போகிறோம். இப்போ இதை இப்படியே வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நம்ம போய் தாளிச்சு விடுவோமே காலிஃப்ளவரை. பாருங்கள், இப்போ நம்ம என்ன செஞ்சோம், கொஞ்சம் எண்ணெய் போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் பொரிய விட்டோம். அதை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். பாருங்கள், போட்டோம், வெங்காயம் போட்டோம். அடுத்து என்ன செய்கிறோம், இந்த காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை இதில் நம்ம சேர்த்துறோம். இதை போட்டு நல்லா இப்படி கிண்டி விட்ருவோம். பாருங்கள், ஒன்று போல் இருக்குது காலிஃப்ளவர், பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்களேன். அருமையான மெத்தடு பாருங்கள். இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த காலிஃப்ளவர் வேகணும் இல்லைல்ல, நிறைய வேண்டாம், பொடிசாக இருக்கலாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஒரு சும்மா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி கூட ஊற்றினா போதும். தீயை கொஞ்சம் பப்பை கொஞ்சம் கூட வச்சுக்கிடுவோம். இது கூட இப்போ என்ன செய்கிற பாருங்கள், மஞ்சத்தூள் போடுறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெரிய மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த ஒரு பச்சை மிளகாயை போட்டுக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோமே. பாருங்கள், உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா இப்படி கிண்டி விடுறோம்.
இதை இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு மூடிடுவோமே. பாருங்க, ஐயோ பாருங்க, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குப்பா. பாருங்க, ஒரே மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் இது வேகட்டுமே. பாருங்க, இப்போ ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்குருவோமே. போட்டு நல்லா பாருங்கள், அந்த காலிஃப்ளவர் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வேகட்டும். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போலாம் சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இப்போ இந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இந்த முட்டையோடு சேர்ந்து இந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இந்த சமயம் பார்த்து நம்ம இந்த முட்டையை ஊற்ற போகிறோம். பாருங்கள், முட்டை பாருங்கள், வந்து 2 முட்டை ஊற்றுறோம். 2 முட்டையும் வந்து கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிருக்கோம். எப்பயுமே முட்டை வந்து நேரடியாக ஊற்றக்கூடாது, இது மாதிரி உடச்சி பார்த்து தான் ஊற்றணும். ஏன்னா எந்த முட்டை நல்லா இருக்குன்னு நம்ம நம்ப முடியாது. அதனால் நம்ம பார்த்து தான் ஊற்றணும். இப்போ இந்த முட்டையை நம்ம இதில் சேர்த்துறோம் பாருங்களேன். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிடுவோம். இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கிண்டி விட்றோம். இந்த சில்வர் சட்டி சீக்கிரம் அடி பிடிச்சிரும் எண்ணெய் சட்டி வந்து. அதனால் நம்ம வந்து பார்த்து தான் செய்யணும். குழந்தைங்க சாயந்தரம் வரும்போது இது மாதிரிக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காலிஃப்ளவர்னாலும் பிள்ளைகளுக்கு பிடிக்கும். பாருங்கள், அருமையான காலிஃப்ளவரும் முட்டையும் நம்ம பொரியல் பண்ணியிருக்கிறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு பார்க்கவே பிடிக்கும். அது மாதிரிக்கு வந்த உடனே சூடாக செஞ்சு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அருமை. ஒரு ஸ்பூனை போட்டு ஒரு கிண்ணத்தில் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சும்மாவே சாப்பிட்ருங்க. அதுக்கு வந்து சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லை, சும்மாவே சாப்பிட்ருங்க குழந்தைங்க. அருமையான காலிஃப்ளவர் முட்டையும் பொரியல் இது மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்றீங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுறீங்க. பாருங்களேன், பொழு பொழுன்னு வந்துட்டு இது மாதிரி தான் செய்யணும். பொழு பொழு பார்த்தா செய்யணும். பார்த்தீங்களா, பொழு பொழு பார்த்தா செய்யணும். இது இப்போ இந்த மெத்தடில் நம்ம இந்த மிஷினை பார்த்துக்குருவோமே.
இப்போ இந்த மிஷின் பாருங்கள், இந்த ஜார் பாருங்களேன், இந்த ஜார் பாருங்கள், ஒரு கப்பு மாதிரி ஒரு இந்த ஜார் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த பிளேடு பார்த்திங்களா, 3 பிளேடு கொடுத்து இந்த இந்த வச்சுருக்காங்க. இதை இந்த இந்த இதில் ஒரு இந்த இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறது மாதிரி வச்சுருக்காங்க. ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்படி ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து இதில் நம்ம என்ன போடணுமோ போட்டுக்கரலாம். எது வேணாலும் வெங்காயம், காய்கறி, காய், புடலங்காய், பீக்கங்காய் எது வேணாலும் பொடிசாக கட் பண்ணால் இதில் போட்டுக்கரலாம். அடுத்து பாருங்கள், இதை நம்ம இப்படி மூடிட்டோம். இது இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பாருங்கள் பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதை பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி எடுத்துட்டோம்னா இதை அழுகி இப்படி அமைக்க பாருங்கள். வேலை இது இதில் தான் இருக்குது, விஷயமே இதில் தான் இருக்குது பார்த்திங்க. இப்போ இது பார்த்தீங்களா, இது மாதிரி இது சுற்றினாலும் ஜாயின் பண்ணி இதை சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஜாயிண்டில் கொண்டு போய் பார்த்தீங்களா, இதாக இருக்குது பாருங்கள் ஜாயிண்ட்டு. இந்த ஜாயிண்டில் இதை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம இதில் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயிண்ட் பண்ணி இப்படி அழுத்தோம்னா சூப்பராக நமக்கு கட் பண்ணி கொடுக்குது. அருமையான மெத்தேடு இது. நாங்கள் நேற்று கடையில் 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். அதனால் இதை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது அருமையான மெத்தடு. இது மாதிரிக்கு வாங்கி ஈஸியான மெத்தடில் இதுங்க அர்ஜென்ட்டுக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான மெத்தேடு. இது பாருங்கள், இந்த சைஸ் பாருங்கள், இது மாதிரி இருக்குது. இந்த சைஸ் பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இதோட மூடி பாருங்கள், மூடி பாருங்கள், மூடி, பிளேடு, பிளேடு, கப்பு. இதை நம்ம பிளேடு வந்து பார்த்து கழுவணும். கையை போட்டு போட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கையில் கட் பண்ணி விட்ருவோம். அதனால் வந்து முடிஞ்சோடனே கழுவி வச்சிடணும். பாருங்கள், நம்ம இது வெங்காயமும் இதிலே போட்டு கட் பண்ணிக்கிட்டோம், காலிஃப்ளவரும் இதிலே கட் பண்ணிக்கிட்டோம். இந்த மெத்தடில் பாருங்கள் செஞ்சுருக்கோம். அருமையான மெத்தடு. நமக்கு இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க பாருங்கள். இது மாதிரி பொலி பொழுப்பாக செஞ்சுக்கிறணும். பார்த்தீங்களா, பொல் பொல்னு இருக்குது. 2 முட்டை தான் போட்டிருக்கோம். பொல் பொல்னு இருக்குது பாருங்கள். நம்ம முட்டையை தேவையான போட்டுக்கலாம். இன்னும் கூட நமக்கு இது போதுன்ட்டு இப்போ 2 முட்டை போட்டிருக்கோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான மெத்தடு. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு ஸ்நாக்ஸு. 3 மணிக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு. இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு வந்தோடனே கொடுங்க. சூடாக அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுங்களை சாப்பிட்றதுக்கு அது ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுங்க. இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தைராய்டு உள்ளவங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ரொம்ப சாப்பிடக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.